சத்வ குணங்கள் அனைத்தும் நிறைந்த தர்மத்தை பற்றி அறிந்தோர் கர்மத்தை விட்டு விலகுகையில் அதர்ம எண்ணம் கொண்டோர் கரங்கள் அகிலத்தை எரிக்கத் துவங்குகிறது.
எப்படி எப்படி?
அண்மைச் செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். வருவாய்க்கு ஆதாரமாக இருப்பதால் தமிழகத்தில் மதுவிலக்கு சாத்தியமாகவில்லை என்று உயர்நீதிமன்றம் தன்னுடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்தி இருக்கிறது. மது விற்பனையை ஒழுங்குபடுத்த மட்டுமே விதிகள், உத்தரவுகளை அரசு பிறப்பித்து வருகிறது என்று உயர்நீதிமன்றம் கூறியிருக்கிறது. வருவாய்க்கு ஆதாரமாக இருப்பதால் தமிழகத்தில் மதுவிலக்கு சாத்தியமாகவில்லை என்று உயர்நீதிமன்றம் தன்னுடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்தி இருக்கிறது.
நாம் வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தால் வருகின்ற தலைமுறை நம்மை மன்னிக்காது.
அதோடு பாலகர்கள் அவர் நல்வழி அறியாத நெறிமுறை தவறுவர். விதவைகளின் அழுகுரல் மற்றும் கூக்குரல் இந்த அகிலத்தில் ஓலமாக ஒலிக்கத் துவங்கும்.
அதர்மிகள் சக்தி பெற்றிருந்தால் இளம் வீரர்கள் வதைக்கப்படுவார். பாலகர்களின் வருங்காலம் நஷ்டமடையும். ஆனந்தமானது சிதைந்து போகும். பெண்களின் மானத்திற்கு பங்கம் விளைவிக்கப்படும். நீதி, நேர்மை, நியாயம், தர்மம் அனைத்தும் வேரோடு சாயும்.
மனிதா மனிதா இதை மாற்ற வேண்டாமா? மனிதா மனிதா இதை மாற்ற வேண்டாமா? நம்மை வாட்டி வதைக்கும் கொடுமைகளை தீர்க்க வேண்டாமா? நம்மை வாட்டி வதைக்கும் கொடுமைகளை தீர்க்க வேண்டாமா?